Seventy five இயர்ஸில் அவர் அவர் பார்க்கறதே ஒரு பெரிய பிளெஸிங்கை நம்ம பார்க்குறோம். அவர் நடிக்கிறாரு நமக்காக. அது எல்லாத்தையும் தாண்டி கூலியில அந்த சிக்கிட்டு சாங்குக்கு அந்த ஒரு டஃப்பான ஒரு மூமெண்ட்டை போட்டிருப்பாரு. நீங்க அந்த கூட இருந்து பார்த்துருக்கீங்க. உங்க மேல கூட அப்படியே இப்படி தோள் மேல கை போட்டு அந்த ஷாட்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அந்த சாங் ஷூட் கம்போசிங் மூமெண்ட் எப்படி இருந்தது?
சிக்கிட்டு சாங்கோட வைப்பு வந்து டெஃபினெட்லி நான் வந்து முதல் கபாலி பண்ணும்போது மாயநதி சாங்ல இருந்தேன்.
வாவ், போடு.
ஆமாம், அதில் வந்து அப்படியே லைட்டாக அப்படி இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுவாப்புல. கட் பண்ணா அண்ணாத்த முதல் நாளே முதல் ஷோவே அண்ணாத்த சாங், அண்ணாத்த அண்ணாத்த அப்படியே பட்டு வேட்டி பட்டு சட்டையில ஜல ஜல ஜலன்னு அவர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பையன் மாதிரி மேக்கப் பண்ணிட்டு ஸ்பாட்ல வந்து பெர்ஃபார்மன்ஸை பார்க்கணும், அப்படி இருந்தது.
ஓப்பனிங் சாங்ல.
ஒரு ரசிகராக அவர் முன்னால் நின்றுக்கிட்டே இருப்பேன். ஷார்ட் முடிச்சுட்டு அப்படி வந்து அப்படி அப்படி பண்ணி முடிச்ச உடனே அப்படி அங்கேருந்து பாப்பேன், சார் சாரை பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பாப்பாரு அப்படிம்பாரு. அவர் என்னன்னா ஒரு ரசிகருங்கிறது தெரியும் நம்மள. எப்படி அப்படிம்பாரு, சார் சட்டையை கலத்தி போட்டு ஆடுவாங்க சார், அப்படியே சூப்பர்ல அப்படிம்பாரு, கட்டி கொடுப்பாரு. அதாவது என்னன்னா ஒரு ரசிகரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் கூட இருப்பேங்கிறது அவருக்கே தெரியும். இவன் எங்க இருந்தாலும் நம்ம கூட தான் நிற்பான், எங்க நின்று பார்த்துட்டு இருப்பான் அப்படிங்கிறது தெரியும்.